சொல்லுங்கப்பா கேக்குது ஆமா நான் நேரு பேசுறேன் ஒண்ணு இல்ல ஹேமலா தான் சொல்லிட்டு அவங்க வந்து இது பஜாஜ் ஃபைனான்ஸ்ல அது அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல பணம் கட்டலனாக்கா அவங்க கேஸ் போட்டு ஊழல் தடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்ட சொல்லி நயனுக்கு வரல சரிங்களா எனக்கு வந்து இருக்கிறது அரெஸ்ட் வாரத்தை மட்டும்தான் வந்து

டவுன்ல வாடகை எல்லாம் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு வார்த்தையா கிடையாது அவங்கதான் நான் ஒரு டைம் கேட்கறாங்க அந்த டைம் கொடுத்தா அவங்க வந்து ஒரு வார்த்தை வந்துருக்கிறது பாத்தீங்கன்னா சிபில் கேஸ் ஆல்ரெடி ஒரு லேடி பேர்ல வந்திருக்கேன்னா நான் பன்னிரெண்டு மணி வரைக்கும் டைமிங் கொடுத்தேன் வந்துச்சுன்னா நான் அதோட அந்த முடிச்சிருப்பேன் சரிங்களா சரியோ ரேடியா இருக்காங்களே கோர்ட்டை கேஸ்ன்னு எதுன்னு செய்து கலையணும்னா உங்களுக்கு டைமிங் நான் கொடுத்தேன் இந்த ரிட்டர்ன் பர்சன் சொல்லுவாங்க பாத்தீங்களா வந்தாதான் கேஸே வித்ரா பண்ண முடியும் அது எனக்கு வராத வரைக்கும் அந்த கேஸ் எஃப்ஐஆர் தான்

சரிப்பா அவங்கள ஒரு மாதம் வரைக்கும்

ஒரு மகளிர் செல்போனுக்காக அவங்க வந்து ஒரு இஎம்ஐ பத்தொம்பதாயிரம் ரூபா வாங்கி பஜாஜ் என்ற நிறுவனத்துல தவணை வாங்கி கட்டி வந்துக்கிறாங்க அது அவங்க கொரோனா காலத்துல வாங்கிட்டுதான் சொல்றாங்க அந்த டைம்ல கொரோனா காலத்துலையும் கொஞ்சம் அவங்களால சரியா கட்ட முடியலையா என்னன்னு தெரியல ரெண்டாவது வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு மூட்டு ஆபரேஷன் பண்ணதுனாலையும் குழந்தை உடம்பு சரியாதுனாலையும் அவங்க எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ அப்போல்லாம் கொஞ்சம் கட்டி வந்துக்கிறாங்க திடீர்னு உங்க மேல கேஸ் போட்டாச்சு எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு கோர்ட் ஆர்டர் வந்துச்சு உங்களை சீட்டிங்கு வழக்கு அதனால நீங்க பணத்தை ஒரு இன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள கட்டலன்னாக்கா உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க கோயில் சரியில் அடிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இருந்து அவங்களுக்கு பேசற மாதிரி ஒரு தகவல் அவங்களுக்கு சொல்லிக்கிறாங்க அதை அந்த அம்மா பயந்து போய் எங்களை கஷ்டமாக கஷ்டமா நாங்கள் இந்த நேரத்தில் எங்களை வந்து இன்றைக்கே கட்டலைனாக்கா அரெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்றாங்க நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பேசி உங்களுக்கு டைம் வாங்கி கொடுங்க அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம சொல்லக்குள்ள நான் அந்த சம்மந்தப்பட்ட நம்பருக்கு வாங்கி ஃபோன் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு அவங்க எடுக்கலை ரெண்டாவது அவங்களே ஒரு கால் மாதிரி வந்துட்டு திருப்பி நம்ம பிஏ எடுத்து பேசக்குள்ள அவங்க வந்து யார் நீங்கள் என்ன யார் பேசுறீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு ஒரு அதிகாரத்து வரங்கள்ல ஒரு ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு வேறு அதிகாரி பேசுகிற மாதிரியே பேசி இது மாதிரி நான் எம்எல்ஏ பேசுகிறோமா இது மாதிரி அவங்க எங்க ஒரு தொகுதிக்காரங்க அவங்க கஷ்டப்படுகிறாங்க அவங்களுக்கு ஒரு ஒரு டைம் கொடுங்க அவங்க கம்பெனியில கூட நீங்க அந்த பைனான்ஸ் கம்பெனி அதெல்லாம் எங்க வேலை இல்லை நீங்கள் எங்கள்கிட்ட கேஸ் கொடுத்துருக்காங்க கேஸ் போட வேண்டியது தான் ஏன் வேலை லேடிஸ்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணோம் அது கூட தேவையில்ல மணி ஆகி போச்சு இதுக்கு மேலே கேஸ் போட்டோம் அவங்கள வந்து அரஸ்ட்டாக ஆகிடுவாங்க அவங்ககிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு ஏதே வந்து ஒரு அதிகாரத்துக்குள்ள பிரச்சனை உடம்பு சரியில்லாத மூட்டு வழியை ஆப்ரேஷன் பண்ணின்னு இன்றைக்கி ஊர்ட்லேயே பத்து கிடையாது ஆட்டோ ஓட்ட போகலை என் பிள்ளைக்கும் உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுட்டு நான் நேர்த்தான் இட்டு வந்தேன் இன்னைக்கு இந்த மாதிரி நேரத்தில் நான் என்ன பண்ணுறது என் தாலி அருமான வச்சு தான் கிடையாது நீங்கள் எதாவது செய்யுமா நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு அந்த அம்மா போயிட்டு அன்னைக்கே போய் அந்த பணத்தை கட்டிட்டு கட்டின தான் இந்த உண்மையை வெளியே வருது நம்மளுக்கும் இந்த பேக்கு இருந்து இது மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து பேசலாங்கிற இதுவும் இதை மாதிரி ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றது ஏன்னா இதை ஒரு ஏமாலி இது மாதிரி செய்யலாம் அவங்க தரவங்க இந்த மாதிரி பயந்து போய் ஏதாவது பண்ணினாங்கன்னா என்ன ஆகும் அப்ப இது வந்து ஒரு முற்று வைக்கணும் இது இரு மாநில அரசும் இதில் தலையிட்டு அதுக்கு தேவையான நடவடிக்கை